உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதனால் என்ன சாதகம், அதனால் என்ன பாதகம்ன்றதை பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் karthigai நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், rohini நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூணு நான்கு பாதங்கள், மிருகசீட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சி காலம் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நாற்பத்தி இரண்டு நாட்கள் இந்த செவ்வாயுடைய பலன்களை ரிஷப ராசி அன்பர்கள் சந்திக்க போறீங்க. இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக இருப்பீங்க, தன்மையாக இருப்பீங்க, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னு நினைப்பீங்க, நிறைய உழைக்கணும்னு நினைப்பீங்க, உழைச்சி சம்பாதிக்கணும், நம்ம யாரையும் ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. குடும்பத்துக்காக பணத்தை செலவு பண்ணி குடும்பத்தில் கெட்ட பேர் வாங்கினவர்களும் இந்த ரிஷப ராசி அன்பர்கள் தான். நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்கள் குடும்பத்தில் உங்களை மதிக்க மாட்டாங்க. நீங்கள் செஞ்ச நல்லதை ஒரு நாள் கூட எடுத்து சொல்ல மாட்டாங்க. உங்கள் கூட பிறந்தவங்க செஞ்சதை சொல்லுவாங்க, உங்கள் அக்கா செஞ்சதை சொல்லுவாங்க, தம்பி செஞ்சதை சொல்லுவாங்க. நீங்கள் செஞ்சதை மட்டும் வெளில யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை, ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்பை அடைந்தவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் வராரு. இது என்ன விஷயம் அப்படின்னா, முதல்ல ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும், வெளியூர் போய் வேலை பார்க்கணும், நிறைய சம்பாதிக்கணும், உழைச்சி சம்பாதிக்கணும். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இன்னைக்கு ஃபாரின்ல இருக்கீங்க, கனடாவில் இருக்கீங்க, யூஎஸ்ல இருக்கீங்க, மிடில் ஈஸ்டில் இருக்கீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து உழைச்சாதான் சம்பளம் கொடுக்கக்கூடிய நாடு. அந்த மாதிரி நீங்கள் உழைச்சி மற்றவங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லக்கூடிய அன்பான நபர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் வெளியூரில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் வாழ்க்கையில் நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு என்ன முயற்சிகள் செய்கிறீங்களோ, படிப்புக்காக போகிறீங்க அப்படின்னா ஒரு ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதுங்க, ஷெடியூல் பண்ணுங்கள், அதுக்கு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வேலைக்காக போகிறீங்க, சார் நான் இது வரைக்கும் யோசிச்சு கூட பார்க்கல சார், இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் பண்ணலாம்னு தோணுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுங்கள். வெளியூரில் வெளிநாட்டில் எங்கே வேலை கிடைக்கும்னு முயற்சிகள் பண்ணுங்கள், கன்சல்டன்சியை சர்ச் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதை உங்கள் ஆஃபீஸில் சொல்லுங்கள், நான் வெளிநாடு போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு சான்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லுங்கள். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் சாஃப்ட்வேரில் இருப்பீங்க, அவங்களுக்குலாம் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் இன்ஜினியரிங்கில் இருப்பீங்க, நான் அவங்களுக்குலாம் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். சார் நான் படிக்கவே இல்லை சார் அப்படின்னு நினச்சவங்க கூட நிறைய ரிஷபராசி என்பவர்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க. ஏன்னா உங்களை உழைப்பு தான் உங்களை முன்னேற்றத்து முன்னேற்றத்துடைய பாதையை அழைச்சி செல்லி அழைத்து போயிட்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் வெளிநாடு யோகம் உண்டு. இந்த காலகட்டத்தில் சில பேர் வெளிநாட்டிலே இருப்பீங்க, வெளிநாட்டில் இருந்தும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், நான் என்ன பண்ணுறது, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வந்து நிறைய பணம் அனுப்பிச்சிட்டு இருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் பணமும் அனுப்ப முடியல, எனக்கு சம்பளமும் இல்லை, வேலைக்கு விட்டு நிப்பாட்டாங்க, கம்பெனி மூடிட்டாங்க, இந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஊர் மாறக்கூடிய தருணம் வந்துச்சு, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அப்போ நீங்கள் இந்தியா வரலாமான்னு இந்தியா வர வேண்டிய அவசியம் கிடையாது. அங்கேயே பக்கத்தில் ஏதாவது ஒரு ஸ்டேட்டில், பக்கத்தில் ஏதாவது ஒரு கண்ட்ரியில் வேலை தேடினா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. தொழில் பண்ணுறீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசி என்பது தொழில் பண்ணுறவங்க இருப்பீங்க. தொழில் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் காசு எதுவும் கொண்டு போக மாட்டீங்க. உங்கள் வேலை செய்கிறவங்களுடைய நல்லதுக்காக, கெட்டதுக்காக, அவங்களுடைய குடும்பத்துக்காக நிறைய உதவிகள் செய்யக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அதெல்லாம் செஞ்சு கூட அவங்க உங்களுக்கு நன்றி கடனோடு இருக்க மாட்டாங்க. நீங்கள் என்னைக்கு சம்பளம் கொடுக்கணும் அன்றைக்கே வேலைக்கு விட்டு போனவங்களாம் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இவ்வளோ செஞ்சேன் இவனுக்கு, கடைசியில் ஒரு ஒரு வாரம் லேட் ஆகிடுச்சு சம்பளம், இல்லை வேறு வேலை கிடச்சிச்சு, வேறு சம்பளம் கிடச்சின்னு போனவங்களாம் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்தித்தவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்களில் நீங்கள் உங்களுக்கு எங்கெல்லாம் கஸ்டமர் இருக்காங்களோ அவங்களெல்லாம் போய் பாருங்கள். அவங்களால உங்களுக்கு ஃப்யூச்சரில் நிறைய ஆர்டர்ஸ் வரத்துக்கான காலகட்டம். நிறைய மார்க்கெட்டிங் பண்ணுங்க, அதுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, சரிங்களா? அப்போ அதுக்கு செலவு பண்ணிங்கன்னா அது நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். அதனால் உங்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க. உங்கள் ஃபீல்டில் இப்போ ரியல் எஸ்டேட்டில் இருக்கீங்களா, பிட் நோட்டீஸ், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுங்கள். நீங்கள் எதாக இருந்தாலும் சரி, உணவுத்துறையில் இருக்கீங்க, உங்களோட போர்டெல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாக வைங்க, ஒரு லைட்ஸ் எல்லாம் போடுங்க. அதே போல் நீங்கள் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்க, உங்கள் மெடிசன் ப்ராடக்ட்ஸை பற்றி அதனால் நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நிறைய பேருக்கு சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, எந்த தொழில் செய்யிருந்தாலும் சரி, ஒரு லாஜிஸ்டிக்ஸில் இருக்கீங்க, நிறைய ரிஷபராசி என்பவர்கள் இந்த லாஜிஸ்டிக்ஸில் இருப்பாங்க, ட்ராவல் பிஸ்னஸில் இருப்பீங்க. நீங்கள் இந்த டைமில் எல்லாம் பண்ணணும், உங்களுடைய கஸ்டமருக்கெலாம் திருப்பி ஒரு மெசேஜ் அனுப்புங்க, இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம், இதெல்லாம் இந்த ஆஃபர் கொடுக்குறோம், டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம், இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்களில் ஒரு டிஸ்கவுண்ட் ஆஃபர் மாதிரி கொடுங்க. அது உங்களுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி அழைத்து செல்லும். ஏன்னா செவ்வாய் இதெல்லாம் செய்வார், ஆனால் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வராத பணம்லாம் வரக்கூடிய நேரம், சரிங்களா? அந்த வராத பணம்னால தான் சார் பிரச்சனையாக இருக்குது எனக்கு. எனக்கு வந் பணம் வந்துச்சுன்னா என் பிரச்சனைலாம் இல்லை, நான் லோன் கட்டிடுவேன், எனக்கு பிரச்சனை வராது, எனக்கு அதனால தான் கடன் நிறைய ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். நிறைய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் வெளில நிற்கிது, அந்த பணத்தை வசூல் பண்ண முடியல, பணம் சில பேர் வாங்கினவங்க கொடுக்கல, சில பேருக்கு உதவிகளாக பண்ணியிருப்பீங்க, அவங்க திருப்பி கொடுக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். ஏன்னா ரிஷப ராசி அப்படின்னாவே அது ஒரு பெண் ராசி, சுக்கிரனுடைய ஆட்சி பெறக்கூடிய வீடு. அப்போ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த sevvai peyarchi என்ன பண்ணும்னா நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பெண்களுக்கு என்னன்னா வேலை செய்கிற இடத்துல நிறைய தொல்லைகளாக இருக்குது, என்னால் என்னுடைய ஃபேமிலியை பார்த்துக்க முடியாதனால நான் ஆஃபீஸ் டைம்லாம் லேட்டாக வரேன், வேறு ஏதாவது வேலை கிடைச்சா நல்லது, என்னுடைய வீட்டுக்கும் ஃபேமிலியும் அட்ஜஸ்ட் பண்ணி வேலையும் அட்ஜஸ்ட் பண்ணி செய்கிற மாதிரி ஏதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைச்சா பரவாயில்ல, இல்லை நான் வந்து காலையில் நைன் டு ஃபைவ் ஜாப் கிடைச்சா பரவாயில்லன்னு நினைக்கக்கூடியவர் இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதற்கான ஒரு தருணமாக இருக்குது. அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை உள்ளவர்கள் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு ஒரு மூணு வருடமாக திருமண வாழ்க்கை சிறப்பாக இல்லை, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லை, கருத்து வேறுபாடு சில பேருக்கு இருக்குது, இல்லாமல் இல்லை. அது காரணம் உங்களுடைய கிரகநிலை தான். நீங்களும் தப்பான ஆள் கிடையாது, உங்களுடைய மனைவி அதாவது பார்ட்னர் கணவரோ மனைவியோ யாரும் தப்பானவங்க கிடையாது. ஆனால் அந்த கால சூழ்நிலை என்ன பண்ணுன்னா உங்களை பிரித்து வச்சு பார்த்துட்டு இருக்கு. அந்த மாதிரி சண்டைகள் பிரச்சனை இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் பேசுனீங்கன்னா பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம். அதனால திருப்பி சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உள்ள நேரம், திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரம். நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எல்லாரும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதான் பிரச்சனை. அம்மா அப்பாவை கேட்கணும், அண்ணனை கேட்கணும், தம்பியை கேட்கணும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் எல்லாரையும் கேட்டு அவங்களுடைய ஒப்புதலுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சி தான் நிறைய ரிஷபராசி என்பதுக்கு லேட் ஆகிட்டு மேரேஜ் போயிட்டே இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி இருக்காங்களா, உங்கள் வேலை வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி இருக்காங்களா, உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்களா, அந்த மாதிரி ஒரு வரனை பாருங்கள். உங்களுடைய மன திருப்தி மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் உங்களுக்கு நிச்சயமே நடந்துடும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைலாம் தீர்றதுக்கான நேரம், அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். பூர்வீகத்தில் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, சரிங்களா? சொத்து தகராறுகள் இருக்கணும். சில பேருக்கு வந்து சொத்து வர வேண்டியிருக்கும், இல்லை நீங்கள் அங்கே ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்கலாம். எது செய்தாலும் இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் அதற்கான ஒரு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுங்க, வேற எதுவும் தேவையில்லை, சரிங்களா? பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா பிரச்சனைகளை தீர்த்துக்குங்க, போய் பேசுங்க. கண்டிப்பாக பேசுனா உங்கள் குடும்பத்தில் ஒத்துப்பாங்க, உங்கள் அண்ணன் ஒத்துப்பார், தம்பி ஒத்துப்பார், உங்கள் பங்காளிங்க ஒத்துப்பாங்க. அதனால் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனை, ரொம்ப நாளாக உங்களை போட்டு மனசை குழப்பிட்டு இருக்கீங்க, ஐயோ எனக்கு அந்த சொத்து பிரச்சனை தீர்ந்தா பரவாயில்ல, எனக்கு எனக்கு கடன்லாம் தீர்ந்துடும், எனக்கு அந்த சொத்து பிரச்சனை தீர்ந்தாவே நான் முதல்ல நிம்மதியாக இருப்பேன், வேற எதுவும் தேவையில்லை சார், நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் போய் பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் தீரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, சார் நான் எங்கே சார் வந்தால் தான் சார் பணம் கொடுக்குறது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அந்த மத்தியானம் பன்னெண்டு டு ஒன்றரை அவங்கள நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த பணத்தை எடுத்து வைங்க.
அது நூறுரூவாயா இருக்கலாம், ஐநூறுரூவா இருக்கலாம், அது உங்களுடைய முடிஞ்ச தொகையை எடுத்து வைங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த கடனை செலுத்திட்டு நீங்களே மெசேஜ் போடுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரி என் கடன் குறைஞ்சிச்சின்னு கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி அதிசக்தி வாய்ந்த செவ்வாயுடைய பயிற்சி. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் போய் பிரார்த்தனையை வைங்க. நீங்கள் எந்த முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி பிரார்த்தனையை வச்சிங்கன்னா நீங்கள் நீண்ட நாளாக ஏதோ ஒரு விஷயங்கள் தடங்கள் இருக்குது. நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னென்னா, ஒரு சான்ஸ் கிடைச்சா லைஃப்பில் அப்படியே பெரிய முன்னுக்கு வந்துடுவீங்க. அந்த சான்ஸை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய கலைத்துறையில் இருப்பீங்க, அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டுருக்கீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பீங்க, எனக்கு இடம் விற்கல வீடு விற்கலன்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் அரசாங்க வேலைக்கெல்லாம் முயற்சி பண்ணக்கூடியவர்களாம் இருப்பீங்க. ஒரு மார்க்கில் போச்சு, ரெண்டு மார்க்கில் போச்சுன்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்தில் முருகனை பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ரிஷபராசி என்பது இந்த ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் உடல் ரீதியான பாதிப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன ஏதாவது உடல் அசௌகரியம்னா உடனே டாக்டரை பாருங்க. ஏற்கனவே பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போகிறது செய்கிறதான் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கான விஷயங்களை நீங்கள் ஒரு உங்களுடைய மருந்து, டாக்டர் எல்லாத்தையும் கொஞ்சம் கான்டாக்ட் நம்பர்ஸ்லாம் வச்சு வச்சுக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனையை பெருசாக்கிடுங்க. ஏன்னா ரிஷபராசி என்பது என்னன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க, அதெல்லாம் குறை கிடையாது. பட் இருந்தாலும் உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அதனால நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகாதனால நிறைய பாதிப்பு அடைஞ்ச ரிஷபராசி என்பவர்கள் இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஜாதகம் பார்க்குறவங்க. அதனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த முருகனுடைய வழிபாடு கண்டிப்பாக தீர்த்து வைக்கும். நம்ம சொன்ன பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்குது, யோக தசை நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்கள் இன்னும் நிறைய நடக்கும். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் ராகு திசையினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள், கடன் தொந்தரவு, நிறைய வில்லங்கத்தெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அவங்களாம் உங்கள் ஜா ஜாதகத்தை பார்த்துங்க. ஏன்னா உங்கள் ஜாதகம் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கும், ஒரு கர்மாவை சொல்லும், என்ன மாதிரி பிரச்சனையில் மாட்டிட்டீங்க, அதுலேருந்து வெளில வர்றதுக்கான தீர்வுகளை கண்டிப்பாக ஜாதகம் சொல்லும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலன் தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.